அன்புள்ளங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருபாகரனுங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்குறது பார்த்தீங்கன்னா 1 ஏக்கரா 22 சென்ட் பூமி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. free சர்வீஸ் போர்வெல்லோடு பார்த்தீங்கன்னா விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் வந்து நீங்கள் ஃபஸ்ட் டைமாக வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்துலேயே பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கங்க. அப்போ தான் என்னோடய வீடியோ ரெகுலராக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துக்கிட்டே இருக்குங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் வட்டத்தில் இந்த இடம் அமைஞ்சிருக்குதுங்க. அருமையான செம்மண் பூமிங்க. டோட்டல் வந்து 1 ஏக்கரா 22 சென்ட் பூமிங்க. விவசாய பூமிங்க. அருமையான விவசாய பூமி. இந்த இடம் பார்த்தீங்கன்னா தார் ரோட்டிலிருந்து ஒரு 300 அடி உள்ள தள்ளி அமைஞ்சிருக்குதுங்க. பூமி வரைக்குமே பார்த்தீங்கன்னா 16 அடி அகல தெளிவான தட வசதி வந்து இந்த பூமிக்கு இருக்குதுங்க. தார் ரோட்டிலிருந்து ஒரு 300 அடி உள்ளைங்க, 16 அடி அகல தடம்ங்க. தெளிவான தட வசதி இருக்குதுங்க. இந்த பூமி பார்த்தீங்கன்னா வாஸ்து முறைப்படி சம சதுர வடிவில் செம்மண் பூமியாக அமைஞ்சிருக்குதுங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஜலமூலையில் போர்வெல் இருக்குதுங்க. free சர்வீஸுங்க. இந்த பூமிக்கு மட்டுமே பாத்தியப்பட்ட free சர்வீஸ் இருக்குதுங்க. அந்த போர்வெல் தண்ணி பார்த்தீங்கன்னா பேப்பர் தொட்டி போட்டு சொட்டு நீர் போட்டு பாய்ச்சிக்கிறாங்க. இந்த 1 ஏக்கரா பூமிக்கு, 1 ஏக்கரா 22 சென்ட் பூமிக்கு பார்த்தீங்கன்னா இந்த போர்வெல்லோட வாட்டர் சோர்ஸ் அப்படிங்கிறதே மிச்சம்ங்க. அந்தளவுக்கு இருக்குது. இந்த பூமி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 100% விவசாயத்துக்கு வந்து சூட்டபிள் ஆகுங்க. அதே மாதிரி ஃபார்ம் ஹவுஸ் கட்டுறதுக்கு சூட்டபிள் ஆகுங்க. அது போக பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆட்டு பண்ணை கோழி பண்ணை போடுறதுக்கு ஒரு அளவான பட்ஜெட்டில் பூமி வாங்கி நீங்கள் செட்டில் ஆகணும் அப்படின்னா இது வந்து சூப்பரான இடம்ங்க. இந்த மாதிரி சின்ன ப்ராப்பர்ட்டியில் தனி சர்வீஸோடு கிடைக்கிறது ரொம்பவுமே ரேருங்க. நிறையா பேர் கேட்டீங்க, அவங்களுக்கு இது வந்து சூட்டபிள் ஆகுங்க. அதுபோக இந்த பூமிக்குள்ளே அனாவசியமான ஒரு இபி லைனோ எதுவுமே இல்லைங்க. ப்ளைனான பூமி. நம்ம தென்னம்புள்ள போடுறதுனாலுமே இந்த பூமி ஃபுல்லாகவே கவர் பண்ணி தென்னந்தோப்பு பண்ணிக்கலாங்க. சின்ன பட்ஜெட்டில் இபி சர்வீஸோடு கிடைக்கிறது ரொம்பவுமே ரேருங்க. 100% உங்களுக்கு ஃபார்ம் ஹவுஸ் கட்டுறதுக்கு விவசாய பர்பஸ்க்கு இது வந்து சூட்டபிள் ஆகுங்க. இந்த பூமியோட விலை பார்த்தீங்கன்னா 1 ஏக்கரா 22 சென்ட். இந்த பூமியோட இறுதி விலை 36 லட்ச ரூபா கேட்குறாங்க. டோட்டல் ப்ரைஸுங்க. இது வந்து ஃபைனல் ரேட்டுங்க. டோட்டல் ப்ரைஸ் 36 லட்ச ரூபாய்ங்க. இந்த இடத்த பார்க்கணும் அப்படின்னா 9600888209, 9600888209 அப்படிங்கிற ரெண்டு நம்பருக்கு கால் பண்ணிட்டு வந்தீங்கன்னா பார்த்துக்கலாங்க. இந்த அருமையான வாய்ப்பை மிஸ் பண்ணிட வேண்டாங்க. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் நண்பர்களே.